உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai.com.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
இதிகாசங்கள்ல சிறந்த ராமாயணத்துல நடந்த பல விஷயங்களை நேரடியா உங்களுக்கு IBC bakthi எடுத்து தர இருக்கு. அதாவது இந்தியாவுக்கு அருகில இருக்கிற நாடான நேபாளத்துல குறிப்பா ராமருடைய ராமாயணம், sita பிறந்த பல விஷயங்களை எடுத்து சொல்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த இடத்தோட பேர் janakpur. அந்த janakpurல இப்ப நம்ம பார்த்த அந்த வாகனத்துல தான் பயணப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல வந்து ஒரு பெரிய திருவிழா நடந்துட்டு இருக்கு. போற வழியில எல்லாம் புண்ணிய நதிகளை எல்லாம் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நம்ம இப்ப இருக்கக்கூடிய இந்த புண்ணியஸ்தலம் திரேதாயுகத்துல ஸ்ரீ சீதாராம விவாகம் நடந்த இடம். அந்த விவாக மண்டபம் இங்க இருக்கு. இந்த விவாக மண்டபத்துல தான் திரேதா யுகத்துல கிட்டத்தட்ட 14,000 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீ சீதா ராமச்சந்திர பிரபுவுக்கு விவாகம் நடந்தது. அந்த விவாக மண்டபம் இருந்த ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு இங்க வந்திருக்கோம்.
Sita ராமருடைய திருமணத்துக்காக அந்த விழாக்கோலம் எடுத்துக்கொள்றதுக்காக மக்கள் தங்களுடைய வாழ்க்கையையும் அதே நேரத்துல இந்த திருவிழா நிகழ்வுகளுக்கும் தயாராகிட்டு இருக்காங்க. மக்கள் இந்த இடத்த ரொம்பவே புண்ணியமான பூமியா கருதுறாங்க. தங்களோடது நல்ல விஷயம் எதுவா இருந்தாலும் தங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான விஷயத்தையெல்லாம் இந்த இடத்துல வந்துதான் பேசி முடிக்கிறாங்க. இந்த இடம் அவ்வளவு புண்ணியம் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லி இங்கு வாழ்ற மக்களாலும் நம்பப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, 5000 வருடங்களுக்கு முன்னதாக ராமனுக்கும் Sita க்கும் இந்த இடத்துலதான் திருமணம் நடந்ததா மக்கள் இன்றைக்கும் நம்புறாங்க. இந்த அழகான இடத்துல அவங்க தங்களால முடிஞ்ச அளவுக்கு பூக்களால அழகழகு நிறைந்த நிறங்களை கொண்ட மலர்களால எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
ஜெய் சீதாராம்.
जय सीताराम। ये प्राचीन श्री सीताराम विवाह मणि मंडप से जाना जाता है। जब भगवान का विवाह हुआ तो
சீதாராம விவாகம் நடந்த பொழுது திரேதா யுகத்துல ஜனக மகாராஜா ஸ்வர்ணத்துல மணி மண்டபம் வந்து ஸ்வர்ண மணிகளால் ரத்தினங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மண்டபத்தை கட்டினாரா விவாகம். அதனால வந்து இஸ்கா நாம் கியா ஹை, இஸ்கா manimandapam, மணி மண்டபம்னு அழைக்கப்படுகிறது இந்த ஒரு இடம்.
इसका मणि मंडप, विवाह मणि मंडप, सीता
இந்த இடத்துல தான் விவாகம் நடந்த இடம். ஸ்ரீ சீதாராம சந்திரமூர்த்தி பிரபாகருக்கு திரேதா யுகத்துல விவாகம் நடந்த இடத்துக்கு நம்ம இப்ப வந்திருக்கோம்.
विवाह मणि। हमारे इधर मिथिला में विवाह होते हैं तो दो मंडप बनते हैं, अभी भी हमारे इधर प्रथा चल रही है।
இவர்களுடைய அந்த சம்பிரதாயப்படி ரெண்டு மண்டபம் பண்ணுவாங்களாம். ஒரு மண்டபத்துல வந்து kanyadanam முதலிய சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் நடக்குமா. இன்னொரு மண்டபத்துல அந்த யக்ஞம் ஹோமம் அதெல்லாம் வந்து நடக்குமா. அதே மாதிரி இப்ப இங்க நடக்கக்கூடிய இந்த மண்டபக்கு கன்னியாதான மண்டபம்னு பேர்.
कन्यादान मंडप,
இதுல இந்த இடத்துல தான் விதி விதானங்கள்லாம் வந்து நடக்கக்கூடிய இந்த மண்டபம்.
विधि विधान संपन्न, विधि विधान
இந்த மண்டபத்துல தான் திரேதா யுகத்துல இந்த சீதா ராமச்சந்திரமூர்த்திக்கு விவாகம் நடந்தது. இந்த இடத்துல தான் வந்து விவாகம் நடந்ததுனால மணி மண்டபம்னு ஜனக மகாராஜாவால கட்டப்பட்ட மண்டபம்ங்கிற மணி மண்டபம்னு அழைக்கப்படுகிறது.
जब भगवान आए थे विवाह के लिए तो जो कुंड है सामने का, उसमें जनक जी महाराज ने चरण धोकर के विवाह के लिए लाए गए।
ம் ம்
उसको पैसरनी सागर।
பைசர்னி சாகர், பைசர்னி சாகர், பைசர்னி சாகர்னு ஒரு குண்டு இங்க குளம் இருக்கு. விவாகத்திற்கு வந்த போது ஜனக மகாராஜா நம்மளுடைய சம்பிரதாயப்படி அவருடைய மணமகனுடைய நம்முடைய வந்து பாதத்தை வந்து அங்க இது பண்ணி அபிஷேகம் பண்ணி அங்க பாதுகை அபிஷேகம் பண்ணி கொண்டு வந்த இடம் அது பைசர்னி சாகர்னு சொல்லிட்டு அந்த குளம் வந்து இங்கதான் இருக்கு.
ராமனுக்கும் சீதைக்கும் திருக்கல்யாணம் நடந்த இடம் இதுதான். சாதாரணமா மனிதர்களோட திருமணம் அப்படின்னாலே அது எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். ஒருத்தரோட திருமணத்தை நடத்தி வைக்கிற அந்த தருணம் அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். இதே ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கும் சீதா தேவிக்குமான கல்யாண தினம் திருக்கல்யாணம்னா அது எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாகவும் அழகு நிறைந்ததாகவும் அன்றைய காலகட்டத்துல இருந்திருக்கும். அந்த இடம் இப்போ எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் நாங்க உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா IBC பக்தியில காமிச்சிட்டு இருக்கோம். இந்த பிரம்மாண்டமான திருமணத்துக்காக ஒரு நாடே வரவேற்பையெல்லாம் மேற்கொள்றாங்க. ஆமாங்க, ராமரோட சார்பில் இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரரை சீதாவில் இருக்கிற, அதாவது பொன் வீட்டுக்காரர் வரவேற்கிறது எப்படி அமைதோ அப்படியான ஒரு நிகழ்வு தான் இங்க நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. அங்க இருக்கிற ஸ்கூல் பசங்க எல்லாமே மாப்பிள்ளை வீட்டுக்காரராக அந்த ஊர்ல இருந்து வெளியூர், அதாவது வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களை வரவேற்கிறாங்க.
पंडित जी, जय सीताराम।
हाँ, जय सीताराम।
ये मंदिर की विशेष महत्व क्या है, ये बता दीजिए आप।
ये मंदिर का महत्व है, ये मिथिला धाम का मिथिला बिहारी परिक्रमा जो हमारे इधर 15 दिन का होता है, उसका जो शुरुआत होता है यहीं से शुरू होता है। जो 15 दिन का परिक्रमा 105 किलोमीटर का होता है।
15 நாளைக்கு வந்து ஒரு 105 கிலோமீட்டர் வந்து பரிக்கிரமா என்று சொல்லக்கூடிய மிதிலையை சுற்றி நடக்கக்கூடிய அந்த வரம் கிரிவலம் சொல்லுவோம் இல்லையா, நதிவலம் கிரிவலம் மாதிரி மிதிலையை சுற்றி வலம் வரக்கூடிய அந்த பரிக்கிரமா வந்து அந்த இங்கேருந்து தான் ஆரம்பிக்குமா. அந்த பரிக்கிரமா எல்லாரும் செய்வாங்க, அது இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும்.
நம்ம இந்த திருக்கல்யாணத்துக்குள்ள நுழையிறோம். அந்த ஆட்சிக்குள்ள நுழைஞ்சதும் இந்த வரவேற்புக்கு அப்புறமா நம்ம வணங்க வேண்டிய ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல நம்ம வணக்கத்தை செலுத்திட்டு அதுக்குள்ளார இருக்கிற தெய்வங்களை எல்லாம் நம்ம வழிபாடுறதுக்காக உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கோம். கோவிலுக்குள்ள நுழையும் போதே ஒரு ஆஞ்சநேயர் இருக்காரு. தவிர நிறைய சன்னதிகள்லாம் இந்த திருக்கோவிலுக்குள்ள இருக்கு. குறிப்பா வந்து வேண்டுதல்கள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாவே இவங்க பண்றாங்க. திருமணம் ஆகணும் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து வணங்கினா திருமணம் நடந்துரும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. குறிப்பா அதுக்காகவே இவங்க இவங்களுடைய வணக்கத்துக்காக பொட்டுகள் எல்லாம் அந்த இடத்துல வந்து போட்டு வணங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கு. பல திருமணங்கள் இந்த இடத்துல நடந்திருக்கு. இப்படி நிறைய விஷயங்களை கொண்டதுதான் இந்த திருக்கோவிலா அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயிலுக்குள்ள நம்ம போகும்போது நிறைய சன்னிதானங்கள் இருக்கு. குறிப்பா இது பிரம்மாண்டமான ஒரு ஆஞ்சநேயரோட ஒரு சன்னிதானமா இருக்கு. ஆஞ்சநேயருடைய வாழை பாத்தீங்க அப்படின்னா அவருடைய தலைக்கு மேல இருக்கு. அடுத்தது வந்து சிவலிங்கம், நிறைய குருமார்கள் இருக்காங்க. அதே போல வாழும் யோகிகளும் இங்க இருக்காங்க. அவங்களுடைய வழிபாட்டு முறை உடுக்கடிச்சு ஆசீர்வாதம் வழங்குறாங்க. அதாவது மணியையும் வந்து சத்தம் எழுப்புறாங்க. அந்த சத்தம் இரண்டுமே வந்து ஒரு ரொம்பவுமே ஸ்பிரிச்சுவலா இருக்கு.
बढ़िया कर्म करो, बड़े भाग मानुष तन पावा, सुर दुर्लभ सब ग्रंथ गावा, जय के जय पर सत करे। राम जी का यहाँ पंचमी के उत्सव में।
अब हम लोग आशा करते हैं कि साल साल आइए, साल साल आइए।
ஒவ்வொரு வருடமும் வந்து ram sita விவாகம் கோலாகலமாக நடைபெறும். நேபாளில் அவங்களுடைய தரப்புல மிதிலாபுரியுடைய தரப்புல நம்ம எல்லாரும் வந்து வரவேற்கிறாங்க. அவங்க இங்கே தான் வந்து ராமர் sita ஊர்வலம் வந்து உற்சாகமாக அந்த 15 நாளைக்கும் வந்து பரிக்கிரமா நடக்கும். அந்த ஒரு விசேஷத்தை வந்து இங்கே சொல்கிறாங்க. கித்னா ஜிவ்ஜி போறீங்க? ஜலேஸ்வர் அவர் ஜலேஸ்வர், கலானேஸ்வர், ஜலேஸ்வர், சிரேஸ்வர், சப்தேஸ்வர், சார் மகாதேவ்.
जलेश्वर, कलानेश्वर, जलेश्वर, क्षीरेश्वर और सप्तेश्वर, चार महादेव।
இங்கே 4 மகாதேவ மந்திர் இருக்கு. இந்த 4 மகாதேவ மந்திரை சுற்றி இங்கே 15 நாளைக்கும் இங்கே சீதா ராமச்சந்திரனோட அந்த டோலி எடுத்துட்டு இங்கே வந்து ஊர்வலம் பரிக்கிரமா என்று சொல்லக்கூடிய வலம் வருவாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாத்தையும் சுவாகதம் சொல்லி வரவேற்கிறாங்க இவங்க எல்லாரும்.
परिक्रमा भगवान की परिक्रमा भगवान की ram sita परिक्रमा भगवान की मिथिला बिहारी भगवान की जय हो माता।
பரிக்கிரமா பகவானுக்கு ஜெய் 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 ஜெய்.
இதே போல பல சன்னிதானங்கள் எல்லாம் இருக்கு. அந்த சன்னிதானத்தின் வழிபாட்டு முறைகளும் வந்து அவ்வளவு அற்புதமாக இருக்கு. பல யோகிகளினுடைய திருச்சொரூபங்களும் வந்து அங்க வைக்கப்பட்டிருக்கு. பெண்கள் வந்து அவங்களுடைய உடை அலங்காரம் அப்படிங்கிறதே வந்து முக்காடிட்டு வந்து பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த நவநாகரிக உலகத்திலையும் இந்த வாழ்க்கை முறையிலையும் இந்த இடமானது இன்னும் பழமை மாறாமலே இருக்கு. இந்த சன்னிதானத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்கும் வந்து உருவத்தோட, அதாவது அரூபமா இல்லாம உருவத்தோட ஒரு சிவலிங்கமும், இந்த சிவலிங்கத்தினுடைய உச்சி பாகத்துல வந்து எப்பவுமே ஒரு நீர் சொட்டிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பும் வந்து இங்க இருக்கு. கட்டுமானங்கள் எல்லாம் பெரிதாக வளர்ச்சி அடையாமல் அப்படியே பழமை மாறாமலேயே காணக்கூடியதாக இருக்கு. குறிப்பாக நம்ம நேபாளத்துக்கு வந்திருக்கோம். ராமர் வாழ்ந்த தடங்கள், Sita ராமர் வசித்த இடங்கள் அப்படின்னு சொல்லி பல எக்ஸ்க்ளூசிவான விஷயங்களும் IBC பக்தியில உங்களுக்காக தர இருக்கிறது. ராம பக்தர்கள் எல்லாம் நிச்சயமாக இதை பார்த்து மகிழலாம். பலருக்கு வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா தெரியாது. இந்த காணொளி மூலமாக ராமர் வாழ்ந்த தடங்களையும் இடங்களையும் sita திருக்கல்யாணத்தையும் நீங்க பார்த்து மகிழலாம். தொடர்ந்தும் IBC பக்தியோட இணைஞ்சிருங்க.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai.com.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.